ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to JustChillies. இனிமேல இட்லி தோசைக்கு பதிலாக இந்த மாதிரி ஹெல்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு சாப்பிடுங்க. ஓட்ஸ் கூட காய்கறி போட்டு பண்ணுற இந்த OatsAdai பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ்க்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர், லஞ்சுக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஹெல்தியான OatsAdai வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா JustChillies YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த OatsAdai பண்ணுறதுக்கு ஓட்ஸ் வந்து நான் 2 கப் எடுத்துருக்கிறேன். அது ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 1லேருந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு மூடி ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற வச்சிடலாம். ஓட்ஸ் வந்து நல்லா சாஃப்டாகணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு ஓட்ஸ் நல்லா ஊறி சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ வந்து இதில் நம்ம காய்கறி எல்லாம் சேர்த்துடலாம். காரத்துக்கு பொடியாக நறுக்குன பச்சை மிளகா 2, இது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. துருவன இஞ்சி வந்து 1 டேபிள் ஸ்பூன், துருவன சின்ன சைஸ் கேரட் 1, அப்புறமா கொஞ்சமாக முட்டைக்கோஸ், அடுத்ததாக பொடியாக நறுக்குன வெங்காயம், கொஞ்சமாக மல்லி இலை, மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன், இது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஜீரகத்தூள் 1/2 டீஸ்பூன், இதுக்கு தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துடலாம். தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக சேர்த்து கன்சிஸ்டன்சி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாலாம் ஆயிடக்கூடாது. கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணுங்க, ரொம்ப தண்ணியாயிட வேண்டாம். அடுத்ததாக தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிக்கலாம். சூடான தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஓட்ஸை வந்து தோசைக்கல்லில் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாங்க. இந்த மாதிரி ஸ்பேச்சுலால் கொஞ்சமாக எடுத்து லைட்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க, ஈஸியாக வந்துடும். ஒருவேளை உங்களுக்கு கரண்டியில் அது ஒட்டுது அப்படின்னா இதுக்கு ஒரு சின்ன டிப்ஸுங்க. ஒரு சின்ன பவுலில் தண்ணி எடுத்துகிட்டு அந்த கரண்டி அதில் முக்கிட்டு தண்ணியில் நல்லா முக்கிட்டு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா கரண்டியில் நல்லா ஒட்டாமல் வந்துருங்க. இது நல்லா ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டு ரெண்டு பக்கமுமே அப்பப்போ திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்ல ஒரு டேஸ்டியான OatsAdai ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மீதி இருக்கிற மாவுலேயும் நம்ம OatsAdai போட்டு வச்சிடலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே ஓட்ஸ் ரெசிபிஸ் நிறைய அப்லோடு பண்ணியிருக்காங்க. ஓட்ஸ் இட்லி, ஓட்ஸ் ஆம்லேட், ஓட்ஸில் சப்பாத்தி, அப்புறம் ஹோம்மேட் கிரனோலா, அப்புறமா ஓட்ஸில் சிப்ஸு கூட அப்லோடு பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே ராகி அடை ரெசிபியும் அப்லோடு பண்ணியிருக்கிறேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.
பாருங்க, OatsAdai நல்லா சூப்பராக ரெடி ஆயிட்டுங்க. இதில் வந்து ஹை ஃபைபர் ப்ரோட்டீன் இருக்கிறதுனால வெயிட் லாஸ்க்கு அப்புறமா பிளட் சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த OatsAdai கூட உங்களுக்கு விருப்பமான எந்த சட்னினாலும் வச்சு சாப்பிடுங்க. இந்த ஹெல்தியான OatsAdai நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். JustChillies YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.